காசி விஸ்வநாதனா வந்து உட்கார்ந்துருக்காரு இப்ப. காசி விஸ்வநாதன் நம்முடைய 48 நாள் அபிஷேக பூஜை, ருத்ர பூஜை ஏற்றுக்கிட்டு நீங்கள் கூப்பிட்டோம், அப்படியே வந்திருக்கிறார். காசி விஸ்வநாத் வந்து சின்ன சைஸாக இருப்பார். ஆனால் இப்போ வந்து லிங்க வடிவில் இருக்கிறாரு. ஆத்மார்த்தமா வேண்டுங்க, இங்கே தெரிவார். கொஞ்ச நாள் பூஜை பண்ண பண்ண. இறைவா, ஏகாந்தநாதனே போற்றி, எரிமலையாக இருக்கக்கூடியவனே போற்றி, அத்தவநாதனே போற்றி. மாதேஸ்வரா மாதையா வந்து ஆசீர்வாதம் பண்ணையா, ஏற்றுக்கொள்ளையா, உமக்காகவே செய்கிறோம். காசி விஸ்வநாதனே வந்து விட்டாய், நன்றி. மாதையா போற்றி, ராமேஸ்வரத்தானே போற்றி, மனமெல்லாம் மகிழ்வாக இருக்கக்கூடியவனே போற்றி, அற்புதம் தாருமையா. அண்ணாமலையானே அருணகிரிநாதனே போற்றி. இறைவா, முருகனோடு வந்து இங்கே காண வந்திருக்கும் உனக்கு கோடான கோடி நன்றி. யோகவான ஈசனுடைய திருத்தலத்தில் இருந்து கொண்டு இந்த நாளில் அற்புதமானதொரு நாளாக மாற்றக்கூடிய இந்த பூஜையை ஏற்றுக்கொண்டதற்கு கோடான கோடி நன்றிகள். விபூதியை சமர்ப்பிக்கிறோம். எங்களுடைய விசனமெல்லாம் தீர வேண்டும். ஈசனே போற்றி.
இறைவா, கங்கையில் இருந்து விஸ்வநாதனுடைய அருட்பார்வையால் நலம் பெற்று ராமேஸ்வரத்தினுடைய கடாட்சத்தால் அங்கே வீசக்கூடிய கடல் அலையில் இந்த நேரத்தில் நடு நிசையில் இரவு நேரத்தில் வீசக்கூடிய கடல் காற்றோடு இந்த விபூதி மணக்கிறது. மணக்கக்கூடிய இந்த கடல் காற்றின் வாசத்தோடு ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு பூரண பரிபூரணம் தர வேண்டும். ராமேஸ்வரத்தானே போற்றி, ராமநாதனே போற்றி, ராமநாதனே போற்றி. அண்ணாமலையார் நாமம் தென்னாட்டவர் இறைவா போற்றி. தங்கு தடையின்றி எல்லா விதமான காரியத்தையும் அருளக்கூடியவனே அருணாச்சல ஈசனே போற்றி போற்றி.
எல்லாமே ஓம் சம்போ மகாதேவா, ஓம் ருத்ர மகாதேவான்னு உரக்க சொல்றீங்க. ஓம் சம்போ மகாதேவா, ஓம் ருத்ர மகாதேவா. ஓம்
ஓம் சம்போ மகாதேவா, ஓம் ஓம் சம்போ மகாதேவா, ஓம் ருத்ராய நம, ஓம் சம்போ மகாதேவா, ஓம் ருத்ராய ஓம் சம்போ மகாதேவா, ஓம் ருத்ராய நம, ஓம்
ஓம் ஓம் சம்போ ருத்ராய நம, ஓம் சம்பாய நம, ஓம் ருத்ராய.
அள்ளி இப்படி பூ போடுங்க. பூ போடுங்க. ஓம் நம சிவாய. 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 புஷ்பம் சமர்ப்பயாமி. யோகவான ஈசனை புஷ்பத்தால் சமர்ப்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய உக்கிரமெல்லாம் சாந்தமாக வேண்டும். இனி எல்லாம் வரமாக மாற வேண்டும். தீராத வினைகளெல்லாம் தீர வேண்டும். ஓம் அக்னிநாதனாக விளங்கக்கூடியவனே, கணநாதனாக விளங்கக்கூடிய இந்த விநாயகர் பகவானுடைய ஆசீர்வாதத்தோடு புஷ்பாபரணங்கள் செய்கிறார்கள். ஏற்றுக்கொள்ளுங்கள் சிவபெருமானே, ஏற்றுக்கொள்ளுங்கள் சிவபெருமானே, ஏற்றுக்கொள்ளுங்கள் சிவபெருமானே, போற்றி போற்றி போற்றி. பெருமானே, இந்த வேளையில் அனைத்தும் நடக்க வேண்டும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நமோ இறைவனே.
சாக்கு.
ஈசனே போற்றி. ஈசனே. ஓம் ஸ்ரீ யோகவான ஈசனே போற்றி. ஓம் ஸ்ரீ யோகவான ஈசனே போற்றி. ஓம் ஸ்ரீ யோகவான ஈசனையை போற்றி. ஓம் ஸ்ரீ யோகவான ஈசனையை போற்றி. சித்தமெல்லாம் கலங்கக்கூடியவனையை போற்றி. கூடியவனையை போற்றி. ஈசனையை போற்றி. ஈசனே போற்றி. தேவா சம்பூராயா போற்றி. ஈஸ்வரா போற்றி. சாமி, அப்படி எல்லாரும் கொடுங்க. ஓம் குரு பகவானே, குணமிகு வியாழ குரு பகவானே, மனமுடன் வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா, அருள்வசமின்றி கலசி தருள்வாய். குரு பகவானுடைய பார்வை குறைவாக இருப்பவர்களும், குரு பார்வை நீசம் அடைந்தவர்களும், குருவுடைய கோபத்தால் தடை இருப்பவர்களும் எல்லாம் நிவர்த்தியாக வேண்டும். ஓம் குரு பகவானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓம் சுக்கிர பகவானே, சுக்கிரமூர்த்தி சோ இழிவாய் வக்கிரமின்றி வரவேறு தருவாய், வெளி சிக்கிர வித்தக வேந்தே அள்ளிக் கொடுப்பாய் அடியார்க்கருளே. சுக்கிர பகவானுடைய ஆதிபதியாக விளங்கக்கூடியவனை இந்த திருத்தலத்திலே எல்லா விதமான நாளாகவும் இந்த நாள் சுக்கிரன் நாளாக இருக்கிற நாளாக இருக்கிறபடியால் சுக்கிரன் பலவீனமாக இருப்பவர்களும், சுக்கிரனுடைய பார்வை குறைபாடு இருப்பவர்களும், சுக்கிரனை உக்கிரம் அதிகமாக தகிப்பவர்களும் எல்லா விதமான சிக்கலும் தீர்ந்து இந்த இடத்திலே சிறப்பாக இருக்கிற சுக்கிர பகவானே நம சிவாய போற்றி போற்றி.
ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி. காகத்வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ பிரசோதயாத். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவைத்து அருள்வாய். கஷ்டங்கள் நீங்கி ஆக அருள்புரி அனுக்கிற வெற்றி இறைவா போற்றி. ராகுவும் கேதுவும் பலவீனமாக இருக்கக்கூடிய பலருக்கும் நீங்களே துணையாக இருக்க வேண்டும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவைத்து அருள்வாய். சித்தரை வெள்ளிச்சாக அடைந்து உற்சாகம் வாழ இன்னது தாதா சனீஸ்வர பகவானே போற்றி. அரவணம் ராகு ஐயனையே போற்றி. கரவாது அருள்வாய். கஷ்டங்கள் நீங்கி ஆக அருள்புரி அனுக்கிற வெற்றி ராகு கனியே ரம்யா போற்றி. ராகுவே ராகுதோஷம் இருப்பவர்களும் ராகுபலம் குறைவாக இருப்பவர்களும் ராகுவுடைய ஆதிக்கத்தால் ஒரு உச்சத்தால் பலவீனம் அடைந்தவர்களும் நலமாக இருக்க வேண்டும். ஓம் கேது பகவானே கேது தேவை கேது திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய். வாதம் வம்பு வழக்குகள் என்று கேது தேவை பெருமை கேதுவால் எந்த விதமான சிக்கலுக்கு உண்டானவர்களும் கேது தசையால் பலகீனம் அடைந்தவர்களும் கேதுவால் பல சிக்கல் வந்தவர்களும் கால சர்ப்ப
ஓம் ஆதிசங்கரா போற்றி. ஓம் கருணீலகண்டனே போற்றி. ஓம் நாளையம்மனே போற்றி போற்றி.
போற்றி. கால சர்ப்ப தோஷத்தால் பலவிதமான சிக்கல்களால் ஆட்பட்டவர்களை காலசர்ப்ப யோகமாக மாற்றக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்தருளுங்கள். ஓம் ராகுவே ஓம் கேதுவே போற்றி போற்றி போற்றி. 9 நவகிரகங்களும் 27 நட்சத்திரங்களும் 108 பாதங்களும் எந்த விதத்திலே பாதசனி கண்டச்சனி இதுபோல எந்த விதமான சிக்கலாக இருந்தாலும் சரி, எல்லா விதங்களிலும் சிக்கல் நீங்கி இந்த நாள் முதல் இவர்களது குடும்பங்கள் அனைத்திலும் சிறப்பாக இருக்க வேண்டும். வாழ்வாங்கு வாழ வேண்டும். இறைவனையே போற்றி. யோகவான ஈசனை அருள் மழை பொழிய வேண்டும். இந்த வரம் கொடுத்தார் அனைவரும் குளிர்விக்க வேண்டும். ஓம் யணம சிவ ஹரியோம் ஐயம் கிளீம் சுவாக. ஓம் யணம சிவ ஹரியோம் ஐயம் கிளீம் சுவாக. ஓம் யணம சிவ ஹரியோம் ஐயம் கிளீம் சுவாக. ஓம் தத்புருஷா வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஸ்ரீ யோகவன ஈசன் பிரசோதயா. கருணை மழையாக பொழிய வைத்துக் கொண்டு எங்களுடைய அதிசயங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இப்பொழுது பூக்களின் சரத்தால் நாங்கள் வேண்டுகின்ற எல்லா விதமான வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்திருக்கக்கூடிய யோகவன ஈசனே நன்றி நன்றி நன்றி. கரத்தால் வேண்டுகின்றோம் இறைவனே போற்றி. யோகவன ஈசனே போற்றி போற்றி போற்றி. அற்புதமானவனே போற்றி. கருணை மலையானே.